ஹாய் மக்களே, இங்கே பாருங்க. இந்த ஜன்னலில் குருவி இங்கே பாருங்க, அந்த வீட்டில் வந்து கூடு கட்டுது. ஃபஸ்ட்டு கட்டிக்கிட்டு இருந்தது, அப்புறம் கொஞ்ச நாள் விட்டுருச்சு. இப்போ மறுபடியும் பாருங்க, காலையில் ஆனால் ஒரே சவுண்டு சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த சவுண்டு கேட்குறதுக்கு எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குன்னு பாருங்க. வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு கொசு வலை இருந்துச்சு, அதில் கட்டி நிறையா குஞ்சு பொரிச்சிட்டு இருந்துச்சு. முட்டை வச்சு வச்சு அப்புறம் கொசு வலையெல்லாம் பிஞ்சிருச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இந்த வீடு மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து அடிச்சு விட்டாங்க. அதில் நிறையா டைமு முட்டை வச்சிச்சு. அப்புறம் என்ன தெரில, அப்புறம் வைக்காம விட்டுருச்சு. இப்போ மறுபடியும் அதில் வந்து அதில் புல்லு கொண்டாந்து அதுக்குள்ளே கூடு கட்டிகிட்ருக்கு. கட்டிட்டு இப்போ தான் நம்புது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.